ஹாய் நண்பர்களே, வாங்க இன்றைக்கி காடை கிரில் எப்படி செய்யணும்னு பார்க்கலாம். ஃபஸ்ட்டு ரெண்டு காடை எடுத்து நல்லா கழுவி அதை மஞ்சத்தூள், கரம் மசாலா, உப்பு, ப பட்டை, லவங்கம், தக்காளி, வெங்காயம் எல்லாம் போட்டு நல்லா ஒரு முப்பது நிமிஷம் பாயில் பண்ணிக்கிறோம். நல்லா கறி சாஃப்ட் ஆகிற வரைக்கும் ஒரு முப்பது நிமிஷம் பாயில் பண்ணிக்கின்னு அப்புறம் வந்து கிரில்லில் வச்சிட வேண்டியது தான். அது நல்லா பாயில் ஆகட்டும். நம்ம கார்டன் போயிட்டு கொஞ்சம் முருங்கைக்காய் பீச்சிட்டு வந்துடலாம் வாங்க. இது நல்லா பாயில் ஆகட்டும். இந்த பாருங்கள், இன்றைக்கி வந்து நம்ம மரத்தில் காய்ச்ச முருங்கைக்காய் இதுதான் இன்றைக்கி பிச்சது. மரம் வந்து இந்த கஜூர் மரத்துக்கு பின்னால் இருக்குது. இதை பாருங்கள், இதுதான் கார்டனு. நம்ம நண்பர்கள் இப்போ தான் தண்ணி கொடுத்தாங்க அதுக்கு. இதை பாருங்கள், தண்ணி கொடுத்துட்டுருக்காரு பாருங்கள். இது வந்து பாதாம் மரம். இது வந்து மல்லிகைப்பூ, மல்லிகைப்பூ செடி. இந்த பக்கம் மாங்காய் மரம், ரோஸ் செடி, கஜூர் மரம் இருக்குது. அந்த பக்கம் பப்பாளி மரம் இருக்குது. ஓகே ஃப்ரெண்ட்ஸ், வாங்க நம்ம போவோம். இப்போ வந்து காடை நல்லா வெந்துடுச்சு. இப்போ வந்து இதில் சோயா சாஸும் நெய்யும் போட்டு மேலே ஒரு கோட்டிங் பண்ணுறோம். நல்லா கோட்டிங் பண்ணி தான் இது வந்து அந்த அவனில் வைக்கணும். இந்த பாருங்கள், இதுமாரி நல்லா கோட்டிங் பண்ணி நெய் நெய்யும் இதுவும் வச்சுட்டு அவனில் ஒரு பேப்பர் பேப்பர் வச்சு அந்த காடையை தூக்கி உள்ளே வைக்கிறோம். வச்சு அந்த மிஷினில் ஒரு பத்து நிமிஷம் தான் வைக்கணும், சும்மா அந்த கலர் வர்றதுக்காக ஒரு பத்து நிமிஷம் வச்சோன்னா இதை பாருங்கள், எடுத்தோன்னா இதுமாரி ஆகிடும். அப்படியே எடுத்து இதான் காடை வந்து நல்லா பாயில் பண்ணி கிரில் பண்ணி உள்ளே கொடுத்துட்றோம். ஓகே ஃப்ரெண்ட்ஸ், இந்த வீடியோ பிடிச்சிருந்தால் லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள்.